Hi friends, is Tamil. Welcome to Trichy property. இப்போ நம்ம எக்ஸாக்டாக எங்கே நிற்கிறோம்னா மகிழம்பாடிங்கிற ஒரு இடத்துல நிற்கிறோம். அதாவது லால்குடி கண்ட்ரோலில் வரும். இது லால்குடி பக்கத்தில் இருக்குது மகிழம்பாடி. இந்த ஏரியாவில் நமக்கு வந்து ஒரு ஒரு ஏக்கர் இடம் வந்து விலைக்கு வருது. ரொம்ப பியூட்டிஃபுல்லான பிளேஸு பாருங்க, எவ்வளோ அழகாக இருக்குது. ரொம்ப அழகான ஏரியா அது. இந்த ஏரியாலாம் நமக்கு இடம் கிடைக்காது. ஏன்னா இங்கே வந்து தண்ணி பிரச்சனையே கிடையாதுங்க. பாருங்க, நான் நிற்கிறது ஒரு வாய்க்காலுக்கு பக்கத்தில் தான் நிற்கிறேன். இது ஒரு பிரிட்ஜு, இது ஒரு பாலம் போட்டிருக்காங்க. இங்கேருந்து கரெக்டாக ஒரு ஒரு கிலோமீட்டர் தான் நம்ம பார்க்க போகிற இடம் இருக்குது. ரொம்ப பியூட்டிஃபுல்லான பிளேஸ் இது. தண்ணிக்கெல்லாம் இங்கே பிரச்சனையே கிடையாது. விவசாயம் பண்ணுறதுக்கு அருமையான இடம். இதில் வந்து ஒரு இலவச மின்சாரம் ஒன்று இருக்குது, ஒரு போர் வசதி இருக்குது, ஒரு கேணி இருக்குது. ரொம்ப ரொம்ப கம்மியான பட்ஜெட்டில் வருது. இந்த ஏரியாலலாம் யாரும் இடம் விற்க மாட்டாங்க. இந்த ஏரியாவில் நமக்கு ஒரு இடம் அமையுது. வாங்க ஏரியா.
இது காவேரி ஆறு. இது வந்து பெட்டவாய்த்தலையில் பிரியுது. இந்த தண்ணி தான் அங்கே வருது.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கிட்டத்தட்ட ஸ்பாட்டுக்கு வந்துட்டோம். நீங்கள் விற்கணும்னு நினைக்கிற உங்களுடைய சொத்துக்களை எங்களை திருச்சி ப்ராப்பர்ட்டி மூலமாக விற்பனை செய்யறதுக்கும் அல்லது புதிதாக சொத்துக்கள் வாங்குறதுக்கும் கீழே கொடுத்துக்க நம்மள எங்க எப்போ கான்டாக்ட் பண்ணலாம். இப்போ ஆஃபீஸ் நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். இது இந்த இப்போ நம்ம நிற்கிற இடம் வந்து மகிழம்பாடின்னு சொல்லுவாங்க. அதாவது சென்னை பைபாஸ்லேருந்து கரெக்டாக ஒரு மூணு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸு. பாருங்க, எவ்வளோ பியூட்டிஃபுல்லான பிளேஸ் பாருங்க. இது வந்து இந்த வயலை பார்க்கறதுக்காக வரல, ஏரியா அட்மாஸ்பியருக்காக தான் இந்த வயல் நம்ம காட்டுறோம். இந்த வயல் பராமரிப்பில் இருக்குது, அதனால் இப்படி இருக்குது. நம்ம வயல் வந்து பராமரிப்பில் இல்லை, ஆனால் ஒரு இலவச மின்சாரம் இருக்குது, ஒரு வாட்டர் சோர்ஸ் ஒன்று இருக்குது. ஏரியா ரொம்ப பியூட்டிஃபுல்லான பிளேஸ் இது. ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் விற்கணும்னு நினைக்கிற உங்களுடைய சொத்துக்களை எங்களுடைய திருச்சி ப்ராப்பர்ட்டி மூலமாக விற்பனை செய்யறதுக்கும் அல்லது புதிதாக சொத்துக்கள் வாங்குறதுக்கும் கீழே கொடுத்துக்க நம்மள எங்களை எப்போ வேணாலும் கனெக்ட் பண்ணலாம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து வீடியோக்குள்ளே போயிடலாம். இந்த ஏரியாவில் எந்த அளவுக்கு பாசனம் இருக்குது பாருங்கள். ஃபுல்லாக திரும்பின இடமெல்லாம் வந்து க்ரீனாக இருக்கும். ரொம்ப பியூட்டிஃபுல்லான பிளேஸு இது. லுக் லைக் வந்து கேரளா இந்த மாதிரி தான் இருக்கும். இந்த வழியாக தான் போகணும். இது வந்து பஸ் ரூட், இது ஒரு மினி பஸ் ரூட்டு. இப்போ நம்ம ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ மகிழம்பாடி போயிட்டு இருக்கோம். இது வந்து மாந்துறை, மாந்துறை போகிற பஸ் ரூட்டில் நிற்கிறோம். இந்த வழியாக தான் நம்ம போகணும். கரெக்டாக ஒரு ஏக்கர் இடம் இருக்குது. இந்த வழியாக தான் நம்ம போகணும். லால்குடி இப்போ நேராக போயிட்டா லால்குடி, இதுக்குள்ளே போயிட்டாக்கா மகிழம்பாடின்ற ஒரு ஏரியா. இங்கே பாருங்கள், போகிற வழியில் அந்த தண்ணி பாருங்கள். இந்த தண்ணி தான் அங்கே வந்துட்டு இருக்குது. தண்ணியோடைய அளவு பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குது. போகிற வழியெல்லாம் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும். பாருங்கள், எவ்வளோ அழகாக வீடு கட்டி வச்சுருக்காங்க. பண்ணை வீடு அழகாக கட்டி வச்சுருக்காங்க. இந்த வழியாக தான் நம்ம வரணும். ரொம்ப பியூட்டிஃபுல்லான பிளேஸு. இதுக்குள்ளே வந்தாக்கா இதில் ஒரு இடம் வாங்கணுங்கிற எண்ணம் எல்லாத்துக்குமே வரும். அப்படிப்பட்ட ஒரு அழகு இங்கே நம்ம பார்க்கலாம். இந்த ஏரியாலாம் யாரும் இடம் விற்க மாட்டாங்க. பாருங்கள், தண்ணி பாருங்கள், இவ்வளோ பசுமையாக இருக்குது. ரொம்ப பியூட்டிஃபுல்லான பிளேஸ் இது. இந்த இடத்துலலாம் நமக்கு இடம் அமையிறது கஷ்டம். இந்த வழியாக தான் நம்ம போகணும். இதெல்லாம் நல்ல பராமரிப்பில் இருக்குது. இந்த ஏரியாலாம் முப்போகம் விளையக்கூடிய பூமி, பாசன வாய்க்கால். இது வந்து குடியிருப்பு பகுதி. இந்த இங்கேருந்து கரெக்டாக ஒரு ஒரு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் தான் அந்த இடம் இருக்குது. பாருங்கள், ஃபுல்லாகவே பசுமையாக இருக்கும். லால்குடியெலாம் நமக்கு இடம் கிடைக்காது. இது வந்து மகிழம்பாடி. இது பஸ் ரூட்டு, மினி பஸ் வரும் இதில்.
இப்போ இந்த இது வந்து பஸ் ரூட்டு, இது ஒரு மினி பஸ் இதில் வரும். இப்போ இந்த இடம் தான் நமக்கு பஸ் ஸ்டாப்பே. ஆக்சுவலாக நம்ம வயல் தான் பஸ் ஸ்டாப்பே. இதான் வயல், இதுதான் பஸ் ஸ்டாப்பே நமக்கு.
தண்ணி பஞ்சமே இல்லை சார். தண்ணி நல்லா இருக்கும் தண்ணி.